அவள் கால்கள் நடக்கவில்லை, அழகுப்போட்டி நடந்தது. காற்று கூட தன் வழியை மாற்றியது, அவள் கூந்தலுக்கு போட்டி இல்லாமல். அவள் பேசும்போது சில வார்த்தைகள் செவியில் விழவில்லை, கண்களில் விழுந்தது. ஏனெனில், அவள் பார்வைதான் பேசிக்கொண்டிருந்தது. அவள் புன்னகை முந்தைய தவறுகளை மறக்க வைக்கும் அல்லது மன்னிக்க வைக்கும். அவள் சுடிதாரின் எல்லை வரை என் கவிதைகள் எதுகையில் நிற்கும். அவள் குரல் விடிந்துதான் தூங்கவிடும். அவளின் கண்களோ விடிந்தபிறகு தூங்கவிடாது. அவள் அழகு அவளுக்கே தெரியாத ரகசியம். அதனால்தான் அவள் அழகாக இருக்கிறாள். ஆனால் நிச்சயமாக அவள் இத்தனை அழகாக இல்லை, அவள் எனக்கு யாரோவாக இருந்தபோது. நிச்சயமாக அவள் இத்தனை அழகாக இல்லை, அவள் எனக்கு யாரோவாக இருந்தபோது.